தொடர்ந்து வரும் தலித் தலைவர்கள் படுகொலை கண்டித்து இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் ஒரு மனு அளிப்பதன் விவரமாக வந்துள்ளோம். கடந்த மாதம் பகுஜன் ஜமாத் கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை நடந்தேறி ஒரு மாத காலம் ஆகவில்லை. அதற்குள் எங்களுடைய தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களை கொலை செய்துவிட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கிய அங்கம் வகிக்கக்கூடிய தேவா என்பவர் மூலம் வாட்ஸ்அப்பில் செய்தி பகிரப்படுகிறது. அந்த செய்தி பகிரப்பட்டு ஒரு ஓரிரு நாட்களில் இன்றைக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு கொடுத்து மேற்படி கொலை செய்துவிட திட்டம் தீட்டிய தேவா கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும். தலித் தலை தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பு தமிழக அரசு வழங்க வேண்டும். அமைதி பூங்கா பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆகவே துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு அனைத்து தர்மி தலித் தலைவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கையுடன் மாவட்ட கான் காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளிக்க வந்துள்ளோம்.
உங்கள் பேர் என்ன?
தமிழ் புலிகள் கட்சி வடக்கு மாவட்ட செயலாளர் கயத்தாறு வீரபெருமாள்.